அதிர்ஷ்டம் தரும் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை சிறப்புகள் என்ன? பிரம்மன் தனது படைக்கும் தொழிலை தொடங்கியது இந்த நாளில்தான். பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து படைக்கும் தொழிலை மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால் தான் இன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்பார்கள். வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவம் இருந்து சூரிய பகவானிடம் அக்ஷய பாத்திரம் பெற்ற தினமாகும். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் இந்த தினம். இன்றைய தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜையை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவர்கள் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்று கூறினாலே போதும் என்கிறார் திருமூலர். பாற்கடலை கடைந்தபோது ரத்தினங்கள், ஐராவதம், காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் அக்ஷய திருதியை. பிச்சாடனராக ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூர்ணியிடம் பிச்சை பெற்றது இந்த நாளில்தான். கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியதும் இந்த தினத்தில்தான். பரசுராமர் அவதரித்ததும் அக்ஷய திருதியை தினத்தில்தான். இவ்வளவு சிறப்புமிக்க அதிர்ஷ்டம் தரும் அக்ஷய திருதியை தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜை செய்வது சிறப்பாகும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும், லட்சுமி கடாட்சியம் உண்டாகும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் அருகிலுள்ள கோவில்களுக்கு சென்று பூஜைகளில் கலந்து கொண்டு தெய்வத்தின் அருளையும் அதிர்ஷ்டத்தையும் பெறலாம்.